சிவம்பட்டியில் பயணியர் நிழற்கூடம் கட்ட ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜை. கிருஷ்ணகிரி, ஜனவரி நான்கு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் சிவம்பட்டி ஊராட்சியில் சிவம்பட்டி கிராமத்தில் பயணிகள் நிழற்கூடம் கட்ட ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து அறுபதாயிரம் லிட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தே மதியழகன் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். விழாவில் மாவட்ட கவுன்சிலர் எஸ் எஸ் சங்கர், ஒன்றிய கழக செயலாளர்கள் குண வசந்தரசு, நரசிம்மன், ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி பெருமாள், ஒன்றிய குழு உறுப்பினர் ஜீவானந்தம், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மணிமேகலை நாகராஜ், மாவட்ட பொருளாளர் கதிரவன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன், ஊராட்சி மன்ற தலைவர் பழனியம்மாள் மனோகரன், சக்தி குமார் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.